ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் கபடி வீரர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே,
என்ன நீங்களே வருஷம் வருஷம் கபடி போட்டி நடத்துறவங்க தான், நீங்களே லேட்டா வந்தா என்னண்ணா?
எங்களுக்கு கால அவகாசம் இல்லை என்பதை தெரிந்து கொள்கிறோம். மாவடி அணியினர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துவிட்டனர். மூங்கிலடி மூங்கிலடி வீட்டுக்கு போயிட்டாங்க.
மூங்கிலடி அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும். இதோ மூங்கிலடி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரிக்க வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூங்கிலடி அணியினர் இனிமையாவது என்ன பண்ணணும், நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வரணும். அருமை. ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் இரண்டு அணியினருக்கும் எங்களது நன்றி.
ஹலோ,
ஆட்டம் இனிதே ஆரம்பம்.
மூன்றாம் பரிசுக்கான ரூபாய் எட்டாயிரத்தை வாரி வழங்கிய ஜே ராமதாஸ் சவுதி அவர்கள் புதல்வனுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நாணய சுழற்சிக்கான நேரம். Main seven get in,
பொன்னாடை போட்டுவர்கள் செந்தூர் பாண்டியன் அவர்கள், பஞ்சாயத்து துணைத் தலைவர் தோப்பூர்.
main seven get in,
அடுத்த போட்டியாக Kalakkad school boys versus Thalaikulam. அடுத்த போட்டியாக தோப்பூர் பி அணி வீரர்களும் அதை எதிர்த்து ஆட இருக்கும் கோசல் ராம் நகர் தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
main seven get in, team ready. Raid for Moongiladi அணியினர், ஜெர்சி நம்பர் பத்து.
ரைடு ஃபார் மூங்கடி.
சீருடையை சீருடையை தீன தயாளன் அவர்கள் கேப்டன் ராஜேஷ் அவர்களுக்கு வழங்குவார் என்பதை கேப்டன் கிரிவின் அவர்களுக்கு வழங்குவார் என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
ரைடு ஃபார் மாவடி அணியினர், ஜெர்சி நம்பர் சிக்ஸ் ஃபோர்.
விழா கமிட்டியாளர் மிஸ்டர் அருண்குமார் அவர்கள் எங்க இருந்தாலும் பாயிண்ட் போட டேபிளுக்கு வரவும்.
அடுத்த போட்டியாக Kalakkad school boys versus Thalaikulam. அடுத்த போட்டியாக தோப்பூர் பி மற்றும் கோசல் ராம் நகர் தங்களது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். Kalakkad school boy versus Thalaikulam ஆட்டம் முடிந்த பத்து வினாடிகளுக்குள் நீங்கள் ஆடுகளத்துக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நேர்த்தியான ஆட்டம், வெற்றி புள்ளிகளை பெறுவாரா பொறுத்திருந்தே பார்ப்போம்.
Raid for Mavadi அணியினர். Jersey number two five two six four. அருமையான ஆட்டம். வெற்றி புள்ளிகளை பெறுவாரா?
லைவ் டெலிகேஷனை கொஞ்சம் அந்த லிங்க் அனுப்பி விடுங்கண்ணே.
லிங்க் ஏற்கனவே வந்து நமது குரூப்ல வந்து சென்ட் ஆகிவிட்டது. அதனால் வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதனை பார்த்து
Third raid for Mavadi.
வெற்றி புள்ளியினை கண்டிப்பாக எடுத்து சென்றே ஆக வேண்டும், அல்லது வெற்றி புள்ளியினை கொடுக்க வேண்டும். Third raid
Number sixty four இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர்.
வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? One man control, wow, one touch point, one point for Mavadi அணியினர். Raid for Moongiladi, jersey number ten. Tamizhakurichi அணியினரின் தலைவர் சற்று ஆடுகளத்திற்கு உள் வந்து தங்களது என்ட்ரியை உறுதி செய்து கொள்ளுமாறு விழா கமிட்டியார் அழைக்கின்றார்கள். மீண்டும் அழைக்கின்றோம். தமிழாக்குறிச்சி அணியின் தலைவர் ஆடுகளத்திற்குள் உள்வந்து தங்களது என்ட்ரியை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான சேஸ். Raid for Mavadi.
ஏலே, எல்லாம் கரண்ட் கிழண்டு போயிடாமல பார்த்துக்கிடுங்களே. ஏடி தமிழ் மேட்ச் போகணும் சரியா? ஏழு ஆ அது தெரில, எங்கள் ஆள் ஆள் வரும் பக்கம் போகணும். கத்தாத ஏலே, லைவ் ரிட்டன் ஸ்டார்ட் ஆகாதுல்ல டக்குன்னு. பரவாயில்ல, எல்லாரும் லைட்டை போட்டான்ல போவோம் சரியா? அப்பா எப்படியும் வர சொன்னான், நான் போயிடுவேன்.
சிறிய மின்வெட்டு. ஆ ஆட்டம் இனிதே ஆரம்பம்.
இதோ சிறிய தடங்களுக்கு வருந்துகிறோம்.
ஆ உண்மையா தமிழாக்குறிச்சி போவோம்.
அடுத்த போட்டியாக அடுத்த போட்டியாக
அப்படியே கிடந்தாலும் போதும்.
அருமையான ரன்னிங்.
களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம், அதை தொடர்ந்து மண்ணின் மைந்தர்கள் தோப்பூர் பி அணி வீரர்களும் அதை எதிர்த்து கோசல்ராம் நகர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க ஏரி பட்டியா தாண்டி
நுணுக்கமான ஆட்டம், வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? Raid for Moongiladi.
Third raid, third raid.
Captain third raid. வெற்றி புள்ளிகளை கண்டிப்பாக பெற்று செல்ல வேண்டும். வாவ், அருமையான டிஃபென்ஸ். ரைடர் டவுன். ஒரு வெற்றி புள்ளி மாவடி அணியினருக்கு. அருமையான டிஃபென்ஸ்.
அடுத்த போட்டியாக Thalaikulam versus Kalakkad school boys உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நேர்த்தியான ஆட்டம், வெற்றி புள்ளிகளை பெறுவாரா மாவடி அணியினர்?
கிழக்கு பக்கமாக நிற்கும் ஆண்கள் மேற்கு பக்கமாக வரவும்.
கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஆண்கள் சற்று மேற்கு பக்கம் அல்லது வந்து ஸ்டேஜ் பக்கத்துல வந்துருங்க. கிழக்கு பக்கம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. தயவு செய்து அங்க ஆண்கள் எவரும் நிற்க வேண்டாம். கபடி கலா ரசிக பெருமக்கள், அன்பர்கள், நண்பர்கள், தயவு செய்து ஒன்று மேடையில்
மூங்கிலடி அணியினர்களை இரண்டு வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
Raid for Moongiladi, jersey number பதினாறு.
நமக்கு நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பை மற்றும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய R Hari Prasad Ramesh store அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
Third raid for Mavadi. Third raid
நமக்கு நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய அந்தோணிராஜ் அவர்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் தோப்பூர் அவர்களையும் அன்போடு மேடை அழைக்கிறோம்.
One point for Mavadi.
ஐந்தாம் பரிசுக்கான ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் வெற்றி கோப்பையை வாரி வழங்கிய Sundarlingam அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
one point for Mavadi. Side change. Moongiladi அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
நமக்கு
இரு அணியினரும் சாய்ந்தவர்கள் அல்ல.
ஹரிபிரசாத்
ஆட்டம் முடிந்த மறுகணமே இதற்கு அடுத்து ஆடக்கூடிய களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாழைக்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்குள் வரவும். அதற்கு அடுத்த ஆட்டமாக Thoppur மண்ணின் மைந்தர்கள் மற்றும் கோசல்ராம் நகர் அணியினர்.
Raid for Mavadi.
நமது மண்ணின் மைந்தர்களுக்கான ஆட்டம் இதோ நடைபெற உள்ளது. இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாழைக்குளம். நீங்கள் வார்ம் அப் முடிச்சுட்டு வந்து ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது.
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் விரைவில் ஆடுகளத்தின் அருகில் வந்துவிடலாம். அதற்கு அடுத்தபடியாக தோப்பூர் மண்ணின் மைந்தர்கள் பி அணியினர் கோசல் ராம் நகர் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Moongiladi அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் அஞ்சு ஐந்து வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
நமக்கு தமிழகுறிச்சி டீம் கேப்டன் உடனடியாக ஆடுகளத்துக்கு முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தமிழகுறிச்சி டீம் கேப்டன்.
தங்களது வருகையினை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
சூப்பர் டேக்கல்.
தமிழாக்குறிச்சி அணியின் தலைவர் உடனடியாக ஆடுகளத்திற்கு முன் வரவும் விழா கமிட்டியார் அழைக்கின்றார். தங்களது வருகையினை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
இரு அணியினர்களும் சம வெற்றி புள்ளி.
எந்த அணி வெற்றி கனியினை ருசிக்கும்? ஆ, அருமையான ரைடு. எத்தனை வெற்றி புள்ளிகள் பொறுத்திருந்தே பார்ப்போம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Thalaikulam versus Kalakkad school boys உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Two point for
நமக்கு நான்காம் பரிசு ரூபாய் ஆறாயிரம் வாரி வழங்கிய
bonus point for Mavadi.
R Hariprasad ரமேஷ் ஸ்டோர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
கடைசி நான்கு ஆட்டம்.
இதற்கு அடுத்தபடியாக களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அணியினர் விரைவாக ஆடுகளத்தின் அருகில் வரவும்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம் மட்டுமே.
ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது.
ஸ்கோர் மூங்கிலடி ஏழு வெற்றி புள்ளிகளும் எதிர்த்தாடிய மாவடி அணியினர் ஆறு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் வந்துட்டீங்களா?
எஸ் என் பள்ளிவாசல் அணி கேப்டன் ரஞ்சித் அவர்களை உடனடியாக மேடை முன் அழைக்கிறோம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. மூங்கிலடி அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆடக்கூடிய டீம்ஸ் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும். களக்காடு ஸ்கூல் பாய்ஸ்
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள் மட்டுமே.
இதற்கு அடுத்தபடியாக களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான புள்ளி மாவடி அணியினர் மூன்று வெற்றி புள்ளி.
அண்ணா முடிச்சுட்டு உடனே பக்கத்துல வந்துருங்க. ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்து வாங்க வச்சுக்கோங்க.
இல்ல ஸ்டேஜ் பக்கத்துல வந்து நின்னுங்க.
மூங்கிலடி அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் எட்டு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
நேர்த்தியான ஆட்டம். வெற்றி புள்ளிகளை பெறுவாரா பார்ப்போம். ஜெர்சி நம்பர் ஜீரோ ஃபைவ் மாவடிக்காக ரைட் ஃபார் மூங்கிலடி அணியினர் வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? இதற்கு அடுத்த ஆட்டமான களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முடிஞ்சிருக்கு. அதனால இனி வந்து எந்த டீமும் வந்து வருகையினை தெரிவிக்க வேண்டாம். என்ட்ரன்ஸ் ஆனது முடிவுற்று விட்டது. அதனால் எந்த அணியினரும் இனிமே வந்து வருகை தெரிவிக்க வேண்டாம். ஒன் பாயிண்ட் நடுவர் தீர்ப்பே இறுதியானது. ஒன் பாயிண்ட் ஃபார் மூங்கிலடி அணியினர்.
ந- நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள்.
களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம். ஏன்னா ஆட்டம் வந்து முடியக்கூடிய தருவாயில் இருக்கு. நீங்க பக்கத்துல வந்துடலாம், ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம்.
ஏனே நீ சீக்கிரம் வாங்க. Kalakkad school boys
Time out for Moongiladi.
versus Thalaikulam.
Moongiladi Moongiladi அணியினர்கள் எட்டு வெற்றி புள்ளியும் எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன.
Kalakkad school boys நீங்க கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவு தான், அதனால பிரச்சனை இல்லை, சீக்கிரம் வாங்க.
இது ஒரு சிறந்த ஆஃபன்ஸ். பல வேளைகளிலே பல முறை நமது வெற்றிக்கு தூணாக இருந்த நமது அணியின் முன்னாள் தலைவர் கேப்டன் சுரேஷ்.
கடைசி ஒரு மினிட். மூங்கிலடி அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளி, இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி பெற்றுள்ளன.
மூங்கிலடி மற்றும் மாவடி அணியின் ஆட்டம் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது. அதனால் களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அணியினர் விரைவாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அடுத்த போட்டியை துவங்கி வைப்பவர்கள் மரியாதைக்குரிய நமக்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிக் கொண்டிருக்கும் களக்காடு காவல்துறை அதிகாரிகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அணியினர் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிடலாம். ஆட்டமானது நிறைவு கட்டத்தை எட்டிவிட்டது. அதனால் நீங்கள் விரைவாக ஆடுகளத்திற்குள் வர வேண்டும். அண்ணா கொஞ்சம் உடனே வந்துருங்கண்ணா, அடுத்த ஆட்டமானது ஆரம்பிக்கணும்.
அடுத்த போட்டியாக Thalaikulam versus Kalakkad school boys, அதை தொடர்ச்சியாக தோப்பூர் மண்ணின் மைந்தர்கள் அணி வீரர்களும் கோசல்ராம் நகர் அணி வீரர்களும் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கிழக்கு பகுதியானது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. அதனால் அங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து கபடி கலா ரசிக பெருமக்கள், அன்பர்கள், நண்பர்கள்,
இப்போட்டியானது மூங்கிலடி அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய மாவடி அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
ஒரே வண்டியில்
ஒவ்வொரு அணிகளுக்கும் மும்மூன்று ரைடுகள் விடப்படும்.
சம வெற்றி புள்ளி. ஒரே வண்டியில் பூட்டிய காளைகள் போல் ஒன்றுக்கு ஒன் முன்னுக்கு பின் செல்லாமல்.
இரு அணிகளும் தரமான அணிகள்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. வெளியிருந்து யாரும் சத்தம் போட வேண்டாம்.
Second raid for Moongiladi.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கக்கூடிய களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அண்ணா கொஞ்சம் பக்கத்துல வந்துருங்க. மேட்ச் வந்து முடியக்கூடிய தருவாயில இருக்கு. இன்னும் ரெண்டு ரெண்டு ரைடு தான் இருக்கான்.
மூணு சார், மாவடி மூணு, மூங்கிலடி மூணு, மூணுக்கு மூணு.
மூணுக்கு மூணு ஏழு மூணுக்கு மூணு யாருலா அடுத்த சொல்லுவாரு அவரு.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. நடுவர் சொல் பார்ப்போம்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. Bonus point for Moongiladi. Moongiladi நாலு, மாவடி மூணு. ஈக்குவல். மாவடி நாலு, மூங்கிலடி நாலு.
ஈக்குவல். அருமையான ஆட்டம்.
Golden raid,
இறுதி முடிவாக
golden raid,
golden ride, தங்க ரைடு. ஒரு ரைடு தான் உண்டு.
raid for raid for ரைடு பார் மூங்கிலடி. வாழ்வா சாவா போராட்டம்.
அடுத்த அணியினரான களக்காடு ஸ்கூல் பாய்ஸ் மற்றும் தாளைக்குளம் அண்ணா விரைவில் ஆடுகளத்திற்குள் வந்து விடலாம். ஆட்டம் வந்து முடிஞ்சு போச்சுண்ணா.
கோல்டன் ரைடு தங்க ஆட்டம். இதில் வெற்றி புள்ளிகளை எடுத்தாக வேண்டும், இல்லது கொடுத்தாக வேண்டும்.
அண்ணா ஆட்டம் முடிந்து விட்டது. School boys Kalakkad school boys மற்றும் தாளைக்குளம் அண்ணா உள்ள வாங்க. வா, ஒரு
அருமையான டிஃபென்ஸ். Wow, wonderful.
அருமையான ஆட்டம். இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸை பார்க்க முடியுமா? அருமையான டிஃபென்ஸ்,
Mavadi Mavadi வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அருமையான ஆட்டம். மாவடி அணியினருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Kalakkadu school boys மற்றும் தாளைக்குளம்
Kalakkadu versus Thalaikulam, Kalakkadu versus Thalaikulam, Kalakkadu versus Thalaikulam.
உங்களுக்கு இறுதி அழைப்பு.